Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Lunch box recipe தான் பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாலு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. தாளிதும் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அஞ்சு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது இது நல்லா ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும் இந்த தக்காளி சாதம். மசாலா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது கால் டலமாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கால் டம்ளர் சேர்த்தா போதும். அப்போ தான் தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரும், ஒரு தொக்கு பதத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கோட சூடான சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் இது மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா Lunch box ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே காலி ஆகிடும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பப்பட்டால் ஃபைனலாக கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த தக்காளி சாதத்துக்கு இன்றைக்கி நான் வத்தல் பொரிச்சிருக்கேன், ஆனியன் தயிர் பச்சடி வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.